அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நம்ம rajmahal silkstory தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வீடியோ போட சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோவை நான் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவில் ஏதாவது நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக் மறந்துடாமல் சொல்லுங்கள். அட் the same time கடையோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது, ப்ரீவியஸ்லி நீங்கள் விசிட் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக மறந்துடாமல் சொல்லிடுங்க. கடையோட ஆம்பியன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. ஸோ உள்ளே நுழையும் போதே ஒரு பாசிட்டிவ் வைப் இருந்தது. அதே மாதிரி இங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ் எல்லாமே வந்து நல்ல ஒரு வெல் குவாலிஃபைடு ஸ்டாஃப்ஸ். இதை பற்றி தெரிஞ்ச ஒருத்தரை தான் வந்து இங்கே வந்து நமக்கு வேலைக்கு போட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நமக்கு கடையில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு நமக்கு சொல்ல போகிறது வந்து இந்த அக்கா தான். அக்காவோட பேர் வந்து மலர். ஸோ அக்காவோட நம்மளோட ஜேர்னி ரொம்பவே நல்லா இருந்தது.
1200லேருந்து 5000 வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஸோ இப்போ நம்ம பார்க்குற sarees எல்லாமே வந்து சந்தேரி சில்க்ஸ். இதில் நிறைய கலர் வெரைட்டிஸ் இருந்தது. இதில் ரொம்ப ஹைலைட்டே வந்து இந்த பார்டர் தாங்க. Linen sarees. So linen சாரீஸில் இங்கே என்னென்னலாம் வெரைட்டி இருக்குன்னா அக்காட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்கக்கா, லினன் சாரீஸில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குக்கா?
பியூர் லிலனில் வந்து பியூர் லிலன் இருக்குது, ஆர்ட் சில்க் இருக்குது இதில் நம்மகிட்ட. ஆனால் ஆர்ட் சில்க் வந்து 1500 ரூபால இருந்தும் பியூர் வந்து 8000 வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. பனாரஸ்
ம்
இப்போ வந்து நம்மகிட்ட பனாரஸ் இருக்குது.
சரிங்கக்கா.
இது 2500 ரூபால ஒரு பனாரஸ். இது போச்சம்பள்ளிலே காட்டன் ஸ்டைல் இருக்குது நம்மகிட்ட, பப்ளிக் ஸ்டைல். இது பியூர் காட்டன்.
நம்ம காட்டன் பார்க்க போகிறோம். காட்டன்லேயே உங்ககிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. என்னென்ன இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்கக்கா.
இப்போ காட்டன் வந்து நெகமம் காட்டன் இருக்குது, பெங்கால் காட்டன் இருக்குது, போச்சம்பள்ளி காட்டன் ஏற்கனவே பார்த்துட்டோம். அது நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. செட்டிநாடு காட்டன் இருக்குது.
என்னக்கா இதெல்லாம் ஷாலாக்கா?
இது எல்லாமே sarees தான்.
சாரீஸா?
இது எல்லாமே நம்ம வித்தியாசமாக டிஃப்ரெண்டாக ரோலிங்
Okay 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 okay. இதோட மெட்டீரியல்லாம் இவ்வளோ பக்காவாக இருக்குன்னு.
ஃபுல்லாக மிரர் ஒர்க் வச்சு டிஃப்ரெண்ட்டாக நீம் ஜெரி மாதிரியே போட்டு ஸ்டைலாக பண்ணியிருக்கோம். நம்மகிட்ட டிசைன் ஃபேப்ரிக்கு சாரியை வந்து அப்படி நம்ம ரோலிங் பண்ணி வச்சுருக்கோம். எல்லாமே ஆர்கன்ஸா.
ஆர்கான்சா சாரீஸுமே இதில் வரும். பார்க்க போகிறது டசர் sarees. டசர் சாரீஸில் இவங்ககிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. வாங்க என்னென்ன இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து டசர் sarees வெரைட்டிஸ் தான். சொல்லுங்கக்கா, டசரில் நம்மக்கிட்ட என்ன ரேஞ்சில் இருந்து இருக்குக்கா?
இங்கே 2000 ரூபாயிலேருந்து இருக்கு நம்மகிட்ட.
2000ல இருந்து இருக்குது. 2000லேருந்து எவ்வளோ வரைக்கும் இருக்கும்க்கா?
இது 12,850 வரும்.
ஓ சரிங்கக்கா.
ஃபுல் ஃபேப்ரிக் வந்து பியூர் தசரில் இந்த மாதிரி அவங்களுக்கு ஹேண்டில் ஒர்க் பண்ணது எல்லாமே.
ஹேண்ட் ஒர்க்கிங் எவ்வளோ மைன்யூட்டாக.
ஆமாம், எல்லாம் தசரு பிளெயின் பார்டரில் மட்டும் இந்த மாதிரி டிசைன் இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பீசஸ்.
ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது கம்ப்ளீட்லி பியூரான பெயிண்டிங்கு.
பியூர்
வீடியோவில் எவ்வளோ தூரம் தெரியுதுன்னு தெரில.
ஹேண்ட் பெயிண்டிங் எல்லாமே ஃபுல்லாக.
இது எல்லாமே ஹேண்ட் பெயிண்டிங்கு. ஸோ
நம்ம ஃபேப்ரிக் வந்து பண்ணாலே அதோட இது நமக்கு தெரியும் நல்லா சாஃப்டாக.
அதை டச் பண்ணும்போதே தெரியுது அது ஹேண்ட் பெயிண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது டசர் சில்க்ஸ்லேயே வந்துட்டு ஃப்ரெஞ்ச் not கொடுத்துருக்காங்க.
ஃப்ரெஞ்ச் நாட்டு முடிச்சு.
ஸோ தெரியுதா? சாரீ ஃபுல்லாகவே இது வந்து ஃபாலோ ஆகுதுங்க. இந்த மாதிரி டசர்ஸில் நிறைய பேட்டர்ன்ஸ் வந்துருக்கு.
இது டசரில் வந்து மிரர் ஒர்க், டசர்லேயே மிரர் ஒர்க்.
இது வந்து மிரர் ஒர்க்கு. ஸோ அடுத்து வந்து மிஷின் எம்ப்ராய்டரி இருக்குது. ஸோ நம்ம டசர்லேயே வந்து டிஜிட்டல் பிரிண்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதில் வந்துட்டு நம்ம கட் ஒர்க்கும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே பார்க்குறதுக்கு எலகண்ட் லுக்கோடு இருந்தது. சாரீ ஃபுல்லாகவே அது ஃபாலோ ஆகுது. இப்போ நம்ம பார்க்குற சாரீ வந்து கம்ப்ளீட்லி வந்து டிஜிட்டல் பிரிண்ட் ஒர்க்கு. ரொம்பவே எலகண்ட்டாக இருக்குது சாரீ நேரில் பார்க்க.
இது டிஃப்ரெண்டான கலர் தான்.
ஆக்சுவலாக இது சாரியானே தெரியல, எவ்வளோ தூரம் அவங்க ஒர்க் கொடுத்துருக்காங்கன்னு தெரியுதா? சாரியில் ஃபுல் சாரீ ஒர்க் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்லி ஒரு 3D எஃபெக்டோடு இருந்தது உங்களுக்கு. ஸோ டசர்ஸஸ் இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து நம்ம போகிறது ராசில்ஸ். ஸோ ராசில்ஸில் பார்த்தீங்கன்னா இவங்கக்கிட்ட என்னென்ன வெரைட்டி இருக்குன்னா கட்டத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்ன ப்ரைஸ் ரேஞ்சிங்கில் இருந்து இருக்குக்கா?
இது டசர் வந்து பியூர் உங்களுக்கு 6900 வரும்.
ஓகேக்கா, 6000 ரூபா. சரிங்க.
ஃபேப்ரிக்
இப்போ நம்ம பார்க்குற சாரீ வந்து டிஜிட்டல் ஆர்ட் பிரிண்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சாரியில் அந்த பேட்டர்ன் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது நேரில் பார்க்க. செமி ராசில்ஸ் இது எல்லாமே 2000 அந்த ரேஞ்சில் இருந்து நமக்கு 7000 வரைக்கும் வருது. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆர்கன்சா சாரீ. இப்போல்லாம் ஆர்கன்சா சாரீ தான் ரொம்பவே பீக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அக்கா, இதோட ப்ரைஸ் ரேஞ்சிங் எதுல இருந்து இருக்குக்கா?
இங்கே 1000லேருந்து இருக்குது ஆர்கன்ஸ்.
தௌசண்ட்ஸ்லேருந்து ஆர்கன்ஸா இருக்குது.
27 வரைக்கும் இருக்கு.
27,000 வரைக்கும் இருக்குது. ஓகேக்கா. ஸோ இங்கே நிறைய ஆர்கன்சா sarees இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற சாரீ ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த சாரியோட ஹைலைட்டே வந்து இந்த சாரியோட பார்டர் தாங்க. ஸோ ரெண்டு சைடும் பார்டர் கொடுத்துருந்தாங்க. அந்த ஜரி பார்டரில் நம்ம பார்க்குறது பாந்தினி sarees. ஸோ பாந்தினி சாரீஸில் இவங்கக்கிட்ட நிறைய இருக்குது. இந்த sarees எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருக்கு. என்ன ரேட்டுக்கா இது?
அது 21,000 வரும்.
21 ரூபா வருது. Okay okay okay. So வாங்க அடுத்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் பாந்தினியில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இது நல்ல பியூரு 14,000 வரும்.
இது பியூர் பாந்தினி. பியூர் பாந்தினியில் கிட்டத்தட்ட வந்து
நீங்கள் ரோல் ஃபினிஷிங் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும் சார்.
ஓகே அக்கா. நம்ம move on to next saree. இந்த sarees எல்லாமே வந்துட்டு Kanchipuram பார்டரோட பாந்தினி சாரீ வந்திருக்கு.
Kanchipuram border, Kanchipuram border.
ஸோ அதில் நமக்கு என்ன மாதிரி கொடுத்துருக்காங்கன்றத பார்த்துடலாம். ஸோ சாரியோட ப்ளவுஸ் இது.
சாரியோட ப்ளவுஸ்லையுமே வந்துட்டு இந்த பார்டர் வந்துடுது. அடுத்து வந்து சாரியோட முந்தானை. ஸோ சாரியோட முந்தானை எவ்வளோ, சாரி, இதுதான் பைத்தானி ஸ்டைலில் இருக்கிற முந்தானை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
பைத்தானிக் ஸ்டைல், பைத்தானிக் ஸ்டைல் தானே.
ஸோ அடுத்து இதான் வந்து சாரியோட டைப்பு. இந்த சாரியோட மாடல் என்னக்கா சொல்லணும்?
இப்போ நம்ம ரோல் ஃபினிஷிங் இப்படி இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குது. ரோல் ஃபினிஷிங் பண்ணோன்னா இந்த மாதிரி ஃபினிஷிங்.
நம்ம பார்க்குறது பாந்தினியோட இன்னொரு விஷயமான சாரி. ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்சிங் என்னக்கா வரும்?
இது 5000.
நியர்லி வந்துட்டு 4 சம்திங் வருது. ஸோ அதோட லுக் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். பியூர் பாந்தினி. அதை நீங்கள் டச் பண்ணும்போதே அதோட அந்த பியூர்னஸ் உங்களுக்கு தெரியும்.
இது ஒரு மாடல், இது ஒரு மாடல், இது ஒரு மாடல் ப்ளவுஸ், இது ஒரு ஸ்டைல்.
ஓகேக்கா. ஆ ஓகேக்கா.
இதில் வந்து கலம்கரி ப்ளவுஸ் ஸ்டைல்.
ஓகேக்கா.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்கன்சா ஸ்டைல்லையும் ப்ளவுஸ் ஹேண்ட் வந்து கொஞ்சம்
பார்க்குறது எல்லாமே டபுள் ப்ளவுசஸ். சாரியோட ஒரு ப்ளவுஸ் வந்துடும், ரெடிமேட் ப்ளவுசஸ் ஒன்று வந்துடும். ஸோ இது வந்து ரெடிமேட் ப்ளவுஸ். இது வந்து கோட் மாடலில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு இந்த சாரியிலேருந்து ஒரு ப்ளவுஸ் வந்துருங்க. ஸோ இதோட ப்ரைஸ் ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 1100லேருந்து. இந்த ப்ளவுஸ் வந்து கலம்காரி மாடல்னு சொல்கிறாங்க. ஸோ இதுலேயுமே வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இதுவுமே இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸோட வருது. இதுவுமே சாரிக்கு இன்னொரு ப்ளவுஸ் வருது, பின்னி கிரேப். ஸோ இது எல்லாமே வந்து பின்னி கிரேப் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சாரீ பற்றி,
ஸோ பின்னி சில்கில் ஒரு மாடல் காமிக்க சொல்லியிருந்தோம். பின்னி சில்க் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இப்போ நம்ம பார்க்குறது அடுத்த saree, full jacquard saree. Open பண்ணுங்கக்கா. அதோட இந்த கிளாஸி லுக்கு தெரியுது பார்த்தீங்களா? பயங்கர ஒரு ராயலான ஒரு கலர். ஆக்சுவலாக பேஸ்டல் கலர்ஸ் மோஸ்ட்லி ரொம்ப ராயலாக தெரியும். ஸோ அதுலேயுமே வந்துட்டு அதோட லுக்கு தெரியுதா எவ்வளோ கிளாஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பார்க்க போகிறது டோலா சில்க். ஸோ டோலா சில்க்னால் ஆக்சுவலாக என்ன, அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி. ஸோ இதுதான் டோலா சில்க். பயங்கர கிராண்டாக இருக்குது. அதோட ஜரி, அந்த லுக்கு, அதை மொபைலில் பார்க்கும்போது எவ்வளோ தூரம் கிளாரிட்டி இருக்குன்னு எனக்கு தெரியல. பட் இதோட
இந்த மாதிரி சாரீக்கு நல்ல பிளாக்ல வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எல்லாம் போட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும்.
Digital print. So ஒரு ஒரு சாரியாக நம்ம பார்த்துடலாம். ஸோ இதெல்லாமே
பாந்தினி ஸ்டைலு. இது ஒரு ஸ்டைல்.
மான் அந்த மாதிரி.
இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் sarees எல்லாமே லோ காஸ்ட்லேயும் இருக்குது. பட் இங்கே இருக்க saree வந்து ஒரு யூனிக்னஸ் வந்து ஃபாலோ ஆகுதுங்க. Saree பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு ரிச் அண்ட் எலகண்ட் லுக் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக ஒரு விசிட் கொடுங்க. உங்களோட ஒப்பீனியன் எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். Saree ரொம்ப கிளாஸியாக இருக்குது. ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க எல்லா கலர்ஸுமே. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு மலரக்கா நம்மளை welcome பண்ணுறாங்க.
ஸோ அடுத்து இது வந்து நம்ம வந்திருக்கிறது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர். ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம saree என்ன மாதிரி எடுத்தாலும் ஃபுல் ஃப்ளீட் வச்சு நமக்கு ப்ளவுஸ் எல்லாம் வச்சு காமிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இங்கே வாங்க, ட்ரையலும் அவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸ்டோரி பொட்டிக்கோட பியூரான சில்க்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே வந்து பியூர் சில்க் கலெக்ஷன்ஸ் தான். நியர்லி ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 5000லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. என்ன வேணும் உங்களுக்கு எல்லா கலருமே இங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நியர்லி ஸ்டார்டிங் ரேஞ்ச் 5000ல் ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட 5 lakhs வரைக்குமே இவங்ககிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது பனாரஸ் சில்க்ஸ். ஸோ இவங்ககிட்ட என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத இவங்க ஆல்ரெடி நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து சாஃப்ட் சில்க்ஸ். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா ப்ரைஸ் ரேஞ்சிங்லேயுமே இருக்குது மெயின்.
ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 6000ல் ஸ்டார்ட் ஆகி நியர்லி 20,000 வரைக்கும் வந்து இங்கே sarees எல்லாமே இந்த செக்ஷனில் கொடுத்துட்ருக்காங்க. கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாம் ரொம்பவே நல்லா இருந்தது. நல்ல ஒரு கிளிப்பச்சை கலரில் பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருந்தாங்க. அந்த ஜரி தாங்க இங்கே ஹைலைட்டு. அந்த சில்வர் கலரில், ரோஸ் கோல்ட் கலரில், அதுக்கப்புறம் வந்து காப்பர் ஜெரியில் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்குற sarees வந்து இக்கட் பட்டோலா சில்க்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேயுமே நிறைய வெரைட்டிஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இந்த கலர் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது பர்சனலாக. இந்த saree நான் பிக் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இக்கட் பட்டோலா. இந்த இக்கட் பட்டோலா அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதோட மெட்டீரியல் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட சாரியோட ப்ரைஸ் ரேஞ்சிங் 17,400. நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா Kanchipuram silk sarees. Kanchipuram silk sarees எல்லாமே, இந்த காஞ்சிபுரம் சில்க் sarees எல்லாமே நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி 5000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 5000லேருந்து ஸ்டார்ட் ஆகி நமக்கு இங்கே நியர்லி 3 lakhs வரைக்குமே இவங்க வந்து கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. பார்டர் saree, borderless sarees அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வகையான sarees இருக்குது. Each and every sarees unique கலெக்ஷன்ஸில் இருக்குது. கலர் காம்பினேஷனுமே அந்த மாதிரி தான். இங்கேயுமே வந்துட்டு நிறைய ஒர்க் sarees கொடுத்துருக்கு. காஞ்சிபுரம் சில்க்ஸோட ஒரு ஃப்ளோரே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் நீங்களே பாருங்கள் அதோட லுக். ஸோ madurai Meenakshi கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நியர்லி 70,000லேருந்து 70Kலேருந்து 3 lakh வரைக்கும் இங்கே silk sarees varieties கொடுத்துருக்காங்க. ஸோ ஈச் அண்ட் எவ்ரி சாரியோட யூனிக் லுக் நம்ம பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்க்குறது ஒரிஜினல் காஞ்சிபுரம் சில்க்ஸு. இது 50,000 கிடையாது, 1 lakh கிடையாது, 150 கிடையாது, 180 சொன்னாங்க.
பட் அதான் அதுக்கு உண்மையான ஒர்த்து தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு கண்டிப்பாக அவங்க ஓப்பன் பண்ணும்போது இருந்திருக்கும். அவங்க க்ளோஸ்டில் வச்சுருக்கும் போது இது அவ்வளோலாம் இருக்காதுப்பா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. பட் அந்த ஜரி பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது சாரியோட ப்ளவுஸ் வரும், இது முந்தி வரும், இதுதான் சாரியோட அந்த உடல் பாகம் வரும்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே கம்ப்ளீட்லி ஃபேப்ரிக்ஸ். ஸோ ஃபேப்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சுடிதார் ஃபிக்ஸ் நம்ம தச்சுக்கலாம், ப்ளவுஸ் தைக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லா மெட்டீரியலுமே இங்கே இருக்குது. காட்டன்லேருந்து ஸ்டார்ட் ஆகி டிசைனர் பியூர் சில்க் வெரைட்டி, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி டிசைனர் சில்க்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கலர்ஸ்லேயுமே.
இவங்கக்கிட்ட மெட்டீரியல் மட்டும்தான் இருக்குன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இவங்கக்கிட்ட ரெடிமேட் ப்ளவுஸஸும் இருக்குது. ஸோ ரெடிமேட் ப்ளவுசஸ் எல்லா மெட்டீரியல். வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம்.